நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசுகிறோன்னா, நம்ம தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மான்னு ரெண்டு இருக்குது. அது நம்ம ஜாதகத்தில் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எந்த வழியில் நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இதில் வந்து லக்னம் இருந்தால் அம்மா வழி கர்மா. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இதில் லக்னம் இருந்தால் தந்தை வழி கர்மா. நம்ம எந்த வழியில் வந்திருக்கோம், எந்த வழி கர்மா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு லக்னமும் 10 10 வருஷங்கள் நமக்கு வேலை செய்யும். நம்ம பிறக்கும்போது கும்ப லக்னம் வச்சுக்கோங்களேன், 11 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் மீன லக்னம் வேலை செய்யும். 21லேருந்து 30 வரைக்கும் மேஷம். அந்த மாதிரி 10 10 வருஷம் மாறிண்டே வரும். அப்போது எவ்வளோ வருஷம் நம்ம அம்மாவோட வழி கர்மாவில் இருக்கோம், அப்பாவோட வழி கர்மாவில் இருக்கோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த குலதெய்வத்தை போய் நம்ம கும்பிடணும். அது பண்ணாத வரைக்கும் நம்ம எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, எந்த நல்லது பண்ணாலோ, எந்த குருமார்களை நோக்கி போனாலோ, எது நம்ம பண்ணாலும் அது நமக்கு பலனே அளிக்கலை. நான் என்னோடய வாழ்க்கையிலே பார்த்துட்டேன். அதனால் இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த லக்னத்தில் பிறந்திருக்கோம், இப்போ எந்த லக்னம் நமக்கு ஆக்டிவேட் ஆகின்னு இருக்கு, அப்பா வழியில் இருக்கோமா அம்மா வழியில் இருக்கோமா. இப்போ மகர லக்னத்தில் பிறந்தவங்க 10 வயசு வரைக்கும் அப்பா வழி கர்மாவில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் 11 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் அம்மா வழி கர்மாவுக்கு மாறிடுவாங்க. இப்போ கடகத்தில் யாராவது இருக்காங்க பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கடக லக்னத்தில் அவங்க 10 வயசு வரைக்கும் அம்மா வழி கர்மாவில் இருப்பாங்க. அடுத்த 11 வயசுலேருந்து அப்பா வழி கர்மாவுக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறையா சூட்சமங்கள் அதில் இருக்குது. நான் என்னோடய வாழ்க்கையை வச்சு இதெல்லாம் நான் அனுபவத்தில் ஒரு கண்டுபிடிப்பாக நான் பார்க்குறேன். அதை எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எந்த வழி கர்மா. ஏன்னா நிறைய பேர் குலதெய்வமே தெரியாமல் இருக்கும். அதில் அப்பாவுக்கு போகலாமா, அம்மா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்பாவோட இதை விட்டுறது, இதெல்லாம் வந்து தவறு. குலம்னா நம்ம அப்பா அம்மா, இதுதான் குலம் கடைசி வரைக்கும். மற்றவங்க யார் வேணால் மாறலாம், இது மாறவே மாறாது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிபாடை நம்ம ரெகுலராக பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்குங்கிறது வந்து நிச்சயம். அதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல அது என்னங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம், இது எல்லாமே வாழ்க்கையில் முக்கியம். அதே மாதிரி நம்ம எந்த ஹோரையில் பிறந்தோம், டைம் தெரியல, இத்தனை மணிக்கு எல்லாருமே சார் நான் 10லேருந்து 11க்குள்ளே பிறந்தேன், பகலில் ராத்திரி, இந்த மாதிரி ஒன்று சொல்லுவோம். அது எந்த ஹோரைன்னு நமக்கு தெரியணும். அந்த ஹோரையை வைக்கும்போது அதோடைய எனர்ஜி என்ன, அப்போது எந்த பிளானட் ஆக்டிவேட்டாக இருக்குது, இது எல்லாமே வந்து பெரிய சூட்சமம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நம்ம கரெக்டான வழியை நோக்கி போகிறோமா, இல்லை எதையாவது ஒன்று தப்பாக போகிறோமா, இல்லை ஏதாவது ஒன்று லேக்காக இருக்கா, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், 7550140619. ஒரு சின்ன குருதட்சணையோடு மட்டும்தான் நான் பண்ணுறேன். அதிகமாகலாம் நான் யாரையும் கேட்கவே மாட்டேன். குருதட்சணைங்கிறது வந்து ஒரு மதிப்பு கொடுத்து நம்ம அந்த ஜோதிடத்துக்கு அந்த சூட்சமத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்குற ஒரு விஷயம். அதை வச்சு நான் எல்லாருக்கும் நல்லபடியாக பல விஷயங்கள் செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கேன். நிறைய ரிசர்ச் டெய்லி படிச்சுட்டே தான் இருக்கேன். நிறைய விஷயங்கள் யோசனை வந்துட்டே இருக்குது. காலங்காலத்தால் 3 மணிக்கு எனக்கு ஏதோ யோசனை வரும், எழுந்து பார்ப்பேன். அந்த மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதோ ஒரு விஷயங்கள் எனக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்குது, அதை டெவலப் பண்ணிகிட்டே இருக்குது. இது எல்லோரும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. உங்களுடைய ஆதரவோடு எல்லோரும் இது என்னங்கிறது தெரியுங்க. இந்த யூடியூப்பை வந்து டெவலப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் அனுப்புங்க, ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். நற்பவி நற்பவி நற்பவி.